இப்போ நம்ம வந்து பெரும்பாலும் நாற்காலியில் தான் உட்கார்றோம், தரையில் உட்கார்றதே கிடையாது. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, ஏதாவது காயம் பட்டுதுனாக்கா, காலில் புண்ணு ஏதாவது வந்ததுன்னா அது குணமாகவே மாட்டேங்குது. அந்த அளவுக்கு நீங்கள் அதுக்கு மருந்து என்னென்னா, நீங்கள் வந்து தினமும் நாற்காலியில் உட்காந்துக்கிட்டு ஏதோ வேலை பார்க்குறீங்க, ஆனால் உங்கள் காலில் ஏதோ புண்ணு வருது, ஆனால் தினமும் மருந்து போடுறீங்க, ஆனால் அந்த புண்ணு ஆறுறதுக்கு 10-15 நாள் ஆகுது, 20 நாள் கூட ஆகுது. அது உண்மையிலே மருந்து என்ன தெரியுமா? நீங்கள் மருந்து காலில் புண்ணுக்கு மருந்து போடவே தேவையில்லை, தரையில் உட்காந்தாலே போதும். தரையில் நாற்காலியில் உட்கார்வதை தவிர்த்து விட வேண்டும். வீட்டுக்கு வீடு சோபா செட்டு, யாரும் தரையில் உட்கார்றதே கிடையாது. Dining table, sofa set, கட்டிலில் உட்கார்றது அல்லது சேரில் உட்கார்றது. எங்கே போனாலும் தரையில் உட்கார்ற வழக்கமே கிடையாது. அதுக்கு கிடைச்ச தண்டனை தான். கால்களில் புண்ணு வந்தால் ஆறுறதே கிடையாது. காலை தொங்க விடுறதுனால அந்த புண்ணு வந்து அவ்வளோ ஈஸியாக ஆறவே ஆறாது. வீக்கம், காலில் வீக்கம் ஏற்படும். பயணத்தின் போது நம்ம பஸ்ஸில் போகும்போது நம்ம உட்காந்தே போகிறோம், ட்ரெயினில் போகும்போது உட்காந்தே போகிறோம், அதாவது சீட்டில் சேரில் உட்காந்து போகிற மாதிரி தான் உட்காந்து போகிறோம். தரையில் உட்காருவதற்கான வாய்ப்பு நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம வீட்டில் கூட இல்லாமல் போச்சு. வீட்டில் கூட நம்ம தரையில் உட்கார்றதுக்கான வாய்ப்பு, தரையில் உட்கார்றது அவ்வளோ ஆரோக்கியம். ஒரு புண்ணு வந்துச்சுன்னா நீங்கள் தரையில் உட்காருறவராக இருந்தால் உங்கள் காலில் ஒரு புண்ணு வந்துச்சுன்னா ஆறிடும். இன்றைக்கி நிறைய சுகர் வந்தால் புண்ணு ஆற மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, அது எந்த அளவுக்கு தரையில் உட்காராத, சுகர் இல்லைன்னா கூட நீங்கள் தரையில் உட்காரல, நாற்காலியில் உட்காந்துட்டு இருக்கீங்கன்னா சுகர் உங்களுக்கு இல்லைன்னா கூட புண்ணு அவ்வளோ ஈஸியாக ஆறாது. தரையில் உட்காரணும், தரையில் காலை மடித்து உட்காரணும். நடக்கும்போது தான் அந்த கால்கள் வந்து கால்களுக்கு வந்து ரத்த ஓட்டம், அந்த மாதிரி காலை வந்து தொங்க, அதாவது கால்களுக்கான அழுத்தம் என்பது நடக்கும்போதும் ஓடும்போது தான் இருக்கணுமே தவிர மற்ற நேரம் நீங்கள் அந்த கால்களுக்கு ஓய்வு கொடுக்கணும். அது அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. ஏன் புண்ணு ஆற மாட்டேங்குது? கால் வீங்குது, அதாவது நீங்கள் வந்து காலில் ஏதாவது அடிபட்டுனா ஹாஸ்பிட்டலில் போனால் காலை வந்து அந்த தலைக்கு உயரமாக வச்சுருப்பாங்க, தலையை விட உயரமாக ஒரு தலைவாணி வச்சு அதுக்கு மேலே காலை தூக்கி வச்சுருப்பாங்க. அப்போ தான் அது குணமாகும் அப்படின்ட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டலில் பார்த்தா அது பண்ணுவாங்க. காலில் ஏதாவது காயம் பட்டுச்சுனாக்கா அந்த புண்ணு குணமாகணுங்கிறக்காக காலை வந்து தலைக்கு மேலே வச்சுருப்பாங்க. தலைக்கு மேலேன்னா தலை, அந்த தலை உங்கள் நீங்கள் படுத்து கிடப்பீங்க, உங்கள் படுக்கும்போது உங்கள் காலை வந்து உங்கள் மேலே இருக்கும், கொஞ்சம் மேலே இருக்கும். அதுக்கு ரத்த ஓட்டம் போச்சுனாக்கா அந்த புண்ணு அவ்வளோ ஈஸியாக ஆறாது.
அதனால் வந்து அது ரத்த ஓட்டம் போகாமல் அதுக்கு அது அழுத்தம் கிடைக்காம அது வந்து சரியாக வந்து எதுக்காக காலை தூக்கி வைக்கிறாங்க அப்படின்னு தெரில. ஆனால் வந்து காலை தொங்க விட்டால் ஒரு புண்ணு அவ்வளோ ஈஸியாக ஆறவே ஆறாது. மாத கணக்கில் இழுத்துட்டு போகும். அவன் சுகர் இருக்கணுங்கிற, சுகர் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அவங்களுக்கு சுகரே கிடையாது, எனக்கு சுகரே இல்லைப்பா, லோ சுகர் தான் அப்படின்னா கூட அவங்களுக்கு வந்து புண்ணு ஆறவே ஆறாது. காரணம் தொங்க விடுறது. அப்போ புண்ணு வந்தால் ஆறாது. அப்போ புண்ணு வரலன்னா அந்த காலுக்கு எவ்வளோ பாதிப்பு. புண்ணு வரலன்னா கூட அந்த காலுக்கு பாதிப்பு. புண்ணு வந்தால் தானே ஆறாது, வராமல் பார்த்துக்குவோம் அப்படின்னு நினச்சா அதுவும் அறியாமை தான். புண்ணு வந்தால் ஆறாது. அதே நேரத்தில் புண்ணு வரலன்னா கூட அந்த காலுக்கு அவ்வளோ பாதிப்பு. காலை தொங்க விடுறது, காலை தொங்க விடுவது என்பது அவ்வளோ பாதிப்பு, கடுமையான பாதிப்பு அந்த காலுக்கு. அது சிறுநீரக பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறேன். சிறுநீரக பாதிப்பு. அதனால தான் பயந்து போயிடுறாங்க நிறைய பேர். புண்ணு வந்தாலே ஏதோ புண்ணு வந்துருமோன்னு பயந்துடுறாங்க. சின்ன வயசுலலாம் எவ்வளோ புண்ணு வந்தது, மருந்தே வைக்கிறது கிடையாது, அது பாட்டுக்கு தானாக ஆறிட்டு போயிடும். இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, இப்படி ஒரு பிரச்சனைலாம் அவங்க யோசித்து பார்த்ததே கிடையாது. அது சின்ன வயசு, இது வயசாகிடுச்சு அப்படின்னு நம்ம வயசாகி போச்சுன்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்லிக்கிறோம். அது இல்லை காரணம், வயசாகிடுச்சுங்கிறது காரணம். தொங்க விடுறோம், காலை தொங்க விடுறது தப்பு. நடக்கும்போதும் ஓடும்போதும் தான் அந்த கால்களுக்கு வேலை கொடுக்கணும். மற்ற நேரம் அது ஓய்வாக வச்சுருக்கணும். ஓய்வாக வச்சுக்கிறதுக்காக தான் நம்ம வந்து உட்காந்துடணும், தரையில் உட்காரணும், தரையில் படுக்கணும், தரையில் படுக்கணும், தரையில் உட்காரணும். அதுதான் வந்து காலுக்கும் சரி உடலுக்கும் சரி ஓய்வு. இதனால் வந்து அதாவது சேரில் உட்கார்றது, சோபாவில் உட்கார்றது மிக மிக ஆபத்தானது. பார்க்குறதுக்கு தான் அழகாக இருக்கே தவிர சோபாவில் உட்கார்றதுங்கிறது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் வந்து அது வந்து வாழ்க்கை ஆரோக்கியத்துக்கு உதவாது. சோபாவில் உட்காரெல்லாம் ஆரோக்கியத்துக்கு உதவாது. அவ்வளோ காசை கொடுத்து ஏன் உங்கள் உடம்போட ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறீங்க? அதனால் தரையில் உட்காருங்க. தரையில் உட்காந்தா அந்த கால் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ சேரில் உட்கார்றதுனால ஒரு புண்ணு வந்து ஆற மாட்டேங்குதுன்னா அந்த கால்கள் வந்து ஆரோக்கியம் இழந்து போயிட்டனால தான் ஒரு புண்ணு வந்து ஆற மாட்டேங்குது. சேரில் உட்கார்றதுனால, சேரில் காலை தொங்க போட்டுக்கிட்டே ஒரு 12 மணி நேரம் 13 மணி நேரம் நம்ம காலையில் எப்போ எழுந்திருக்கிறோம்? 6 மணிக்கு எழுந்திருக்கோமா? அதுக்கப்புறம் பாருங்கள் எத்தனை மணிக்கு படுக்கிறோம்? 10 மணிக்கு படுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், 9 மணிக்கு படுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ 6 to 6 12 15 மணி நேரம் நம்ம தரையில் உட்கார்றதே கிடையாது. கால் தொங்க போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒன்று நடக்கிறோம், அல்லது எப்போவாது அபூர்வமாக ஓடுறோம், அப்புறம் சேரில் உட்கார்றோம். தரையில் உட்கார்றதே கிடையாது. பள்ளிக்கூடத்து பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்க பெஞ்சில் உட்காந்துருப்பாங்க.
அப்புறம் வேறு மற்ற எல்லாருமே பார்த்திங்கன்னா எங்கேயாவது ஒரு ஹோட்டலுக்கு போகிறாங்களா, கால் தொங்க போட்டுட்டு தான் உட்காந்துருக்காங்க. பெஞ்சில் உட்காடுறாங்க, சேரில் உட்காடுறாங்க, டீ கடையிலையா சேரில் உட்காடுறாங்க, கால் தொங்க போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படி 15 மணி நேரம் காலை தொங்க போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால அந்த கால்கள் முற்றிலும் ஆரோக்கியம் இழந்து போய்விடுகிறது. அங்கே புண்ணு, அப்போ தான் புண்ணு வந்தால் தான் அது தெரியுது, ஓ கால் ஏன் இப்படி புண்ணு வந்தால் ஆற மாட்டேங்குது அப்படின்னு அப்போ தான் நமக்கு தெரியுது. அதனால் நீங்கள் வந்து சரி வெளியில் போனால் நம்ம சூழ்நிலையை நம்ம தீர்மானிக்க முடியாது. வெளியில் போயிட்டு நீங்கள் ஒரு ஆஃபீஸில் போய் தரையில் உட்கார முடியாது. அதனால் எங்கே நீங்கள் உங்கள் சூழ்நிலை எங்கே கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னா, உங்கள் வீடுங்கிறது உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது. அங்கெல்லாம் சேரை எடுத்துருங்க. சேரை எடுத்துகிட்டு அது சேர் இருந்தாலும் தரையில் உட்கார பழகுங்க. சேர் வந்தால் யாராவது வந்தால் உட்கார வைக்கணும் அப்படிங்கிறக்காக அப்படி அவங்கள வந்து சேரில் உட்கார வச்சுருங்க. ஆனால் நீங்கள் எப்போவுமே இந்த விழிப்புணர்வு உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. தரையில் உட்காரணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தரையில் உட்காருங்கள். தரையில் கால் ஆரோக்கியத்தை ஏன்னா காலை வந்து இந்த மாதிரி கால் வீங்குது, காலை தொங்க விடுறதுனால சிறுநீரகமும் பாதிக்கப்படுதான். சிறுநீரகம் ரொம்ப பாதிக்கப்படுது. சிறுநீரகம் பாதிக்கப்பட்டால் பயம் அதிகமாக வரும், ஒரு தைரியமாக இருக்க முடியாது. சிறுநீரக பாதிப்புக்குள்ளானவங்களோட இயல்பு குணம் எப்படி இருக்குன்னா பயந்து போயிருப்பாங்க, மரண பயம். அதாவது சிறுநீரக நோய் எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு மரண பயம் இருக்கும். மரண பயம் இருக்கும். எந்த ஒரு நோயாளிக்கும் சரி, ஆஸ்மா நோயாளிக்கும் சரி, புற்றுநோயாளிக்கும் சரி, மரண பயம் இருக்கும். அதனால் காலை தொங்க போட்டால் உங்களுக்கு மரண பயம் வரும், மரண பயத்தோடு வந்துடும், மரண பயம் ஏற்படும், சிறுநீரகம் பாதிக்கப்படும். அப்போ பாருங்களேன், சிறுநீரக நோய் வந்தால் மரண பயம் ஏற்படும், அல்லது எந்த ஒரு நோய் வந்தாலுமே மரண பயம் ஏற்படும். கண்டிப்பாக சிறுநீரக நோய் வந்ததுன்னா, சிறுநீரகம் சம்பந்தமான நோய் வந்ததுன்னா அவங்ககிட்ட மரண பயம் இருக்கும். அப்போ மரண பயம் ஏற்பட்டால் சிறுநீரக நோய் ஏற்படும். மரண பயம் ஏற்பட்டு சிறுநீரக நோய் வந்ததுனால தான் மரண பயம் வரல, மரண பயம் வந்ததுனால தான் சிறுநீரகத்தில் நோயே வருது. முதல்ல வந்து எதுனா பயம்தான், மரண பயம்தான். அதுக்கப்புறம் தான் அது நோயை ஏற்படுத்துகிறது. மரணத்தை பற்றிய ஒரு அழிவுபூர்வமான அச்சுறுத்தல், ஒரு பீதி, அதுதான் நோயை ஏற்படுத்துது. அந்த நோய் வந்ததுனால அது மரண பயம் ஏற்படவில்லை, மரண பயம் வந்ததால் தான் அந்த சிறுநீரகம் பாதிக்கப்படுது. அப்போ அதுக்கு இதெல்லாம் மிக மிக முக்கிய காரணம். காலை தொங்க போட்டே உட்காந்துருக்குறோம், கட்டிலில் படுக்கிறது, காலில் தொங்க போட்டுக்கிட்டே உட்கார்றது, சமணம் ஊட்டி உட்கார்றதே கிடையாது. சமணம் ஊட்டி உட்காரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
கஷ்டமாக இருக்கும்னா இடுப்பு வலிக்கும், இடுப்பு குடையும். அது உட்கார உட்கார அது பழகப்படுத்தணும். கஷ்டமான விஷயந்தான் நமக்கு என்றைக்குமே நல்லதாக இருக்கும், நல்லதாக முடியும். எது ஈஸியாக இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நமக்கு ஒரு மிகப்பெரிய பக்க விளைவை ஏற்படுத்தும். வாழ்க்கை, மனித வாழ்க்கையே கஷ்டமாக இருக்கணும். அப்போ தான் மனித வாழ்க்கை நல்லாயிருக்கும். எல்லாமே கஷ்டமாக இருக்கணும். நம்ம கஷ்டமாக உணர்றோமா அந்த வாழ்க்கையை, அப்போது உங்களுக்கு நன்மை நடந்துகிட்ருக்கு அப்படின்னு அர்த்தம். இன்றைக்கி கஷ்டப்பட்டீங்கன்னா இன்றைக்கி நல்லாயிருக்கும். காலையில் எழுந்திருக்கிறீங்களா, 4 மணிக்கு 3 மணிக்கு எழுந்திருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு அர்த்தம். இன்றைக்கி கஷ்டப்பட்டு உங்கள் வாழ்க்கை ஆரம்பமே கஷ்டமாக இருக்குது, கண்டிப்பாக அது நன்மையில் தொடங்குகிறது என்ற கஷ்டத்தில் தொடங்குகிற வாழ்க்கை நன்மையில் தொடங்குகிறது என்று பொருள். அது கஷ்டத்தில் தொடங்கலை, நன்மையில் தொடங்குகிறது. உங்களுக்கு வந்து நல்லது நடக்குது அப்படின்னு அர்த்தம். நல்லதில் தொடங்குகிறது என்று அர்த்தம். அதனால் கஷ்டப்படுறது பார்த்து சந்தோஷப்படுங்க. உங்களுக்கு நன்மை கிடைக்கணும்னா கஷ்டப்படுங்க. சேரில் உட்காராதீங்க, அது மரணம் உங்களை கோழையாக மாற்றிவிடும். சேரில் தரையில் உட்காருங்க. அந்த காலத்துலலாம் வந்து அந்த காலத்தில் நாற்காலியெல்லாம் அந்த அளவுக்கு இல்லைங்கிறனால எல்லோரும் தரையில் உட்காந்தாங்க. இல்லைங்கிறனால தரையில் உட்காந்தாங்க. ஆனால் அவர் ஒரு பார்த்தீங்களா, இல்லைங்கிறனால அப்போ வந்து ஒரு காலத்துலலாம் தரையில் தான் உட்காந்தாங்க. நாற்காலி எப்போ கண்டுபிடிச்சாங்க? நாற்காலியெல்லாம் சமீப காலமாக தான் கண்டுபிடிச்சாங்க. ஒரு 50 வருஷத்துக்கு அப்புறமா தான் கண்டுபிடிச்சாங்க. பள்ளிக்கூடத்துலேயே முதல்ல வந்து தரையில் தான் உட்காந்துருந்தாங்க. அப்புறமா தான் பெஞ்செல்லாம் போட ஆரம்பித்தாங்க. பெஞ்சு போட ஆரம்பித்தாங்க. பள்ளிக்கூடம்லாம் வந்த பிறகு பள்ளிக்கூடம், ஆஃபீஸு இதெல்லாம் வந்த பிறகு வீட்டில் இதெல்லாம் அப்போல்லாம் ஏது சேர்லாம் கிடையாது. வீட்டில் எல்லோரும் தரையில் தான் உட்காந்தாங்க. தரையில் தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. அப்போது ஒரு காலத்தில் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி போய் பாருங்கள், 50 வருஷத்துக்கு முன்னாடி போய் பாருங்கள், ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி போய் பாருங்கள், மக்கள் தரையில் தான் உட்காருவாங்க. சேருங்கிற வழக்கமே கிடையாது. 1000 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் தரையில் தான் உட்காந்துருப்பாங்க, தரையில் தான் படுத்திருப்பாங்க. கட்டிலுங்கிற ஒரு இது உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் கட்டிலுங்கிறதே கண்டுபிடிச்சிருப்பாங்க. கட்டில், சேரு, நான் இதெல்லாம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஏன்னா உலோகத்தை வச்சு தான் உங்களுக்கு மரத்தை வெட்ட முடியும். மரத்தை வச்சு மரத்தை வெட்டின மரத்தை தான் அப்புறம் நீங்கள் ஊழி சுற்றியெல்லாம் வச்சு அதை செதுக்கி கட்டில் செய்ய முடியும். உலோகங்களே உங்களை இல்லை, உங்களோ உலோக கருவிகளே உங்கள்கிட்ட இல்லைன்னா உங்களால் எப்படி கட்டில் செய்ய முடியும்? உங்களால் எப்படி ஒரு சேர் செய்ய முடியும்? எதுவுமே செய்ய முடியாது. ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது. அப்போது அந்த காலத்தில் மக்கள் வந்து தரையில் தான் படுத்திருக்காங்க, தரையில் தான் உட்காந்துருக்காங்க. எங்கே போய் உட்காந்தாலும் தரை தான். நீ குத்த வச்சு உட்காந்துருப்பாங்க, இல்லை தரையில் உட்காந்துருப்பாங்க. குத்த வச்சு இந்த வட இந்தியர்கள் பார்த்திங்கன்னா குத்த வச்சு உட்காருவாங்க. நம்ம சமணம் கொட்டி உட்காருவோம், அவங்க குத்த வச்சு உட்காருவாங்க. எங்கே போனாலும் டீ கடையானாலும் சரி, எங்கேயாவது உட்காந்து பேரும் குத்த வச்சு உட்காந்துட்ருப்பாங்க. அந்த மாதிரி கூட உட்காரக்கூடாது, சமணம் கொட்டி உட்காரணும்.
அதுதான் சரி. குத்த வச்சு உட்காரும்போதும் அந்த கால்கள் தொங்க தொங்க விடுற மாதிரி தான் அது. கால்களுக்கு வேலை அங்கே நடந்துகிட்ருக்கு. நீ சும்மா தானே உட்காந்துருக்குற, அப்போ உன் காலை சும்மா உட்காந்தோம்னா குத்த வச்சு உட்காராத. குத்த வச்சு உட்கார்றது பேர் சும்மா உட்கார்றது கிடையாது. ஜப்பானியர்களும் அப்படி தான் உட்காருவாங்களாம், குத்த வச்சு. வட இந்தியர்கள் உட்கார்ற மாதிரி எங்கேயாவது உட்காரணுமா, அப்படி குத்த வச்சு உட்கார்றது தான் அவங்களுக்கு பிடிக்குமா. அதனால் குத்த வச்சு உட்கார்றது கஷ்டமான விஷயந்தான். ஆனால் அதில் வந்து கால்களுக்கு வேலை கொடுக்குறாங்களே, ஓய்வாக இருக்கணும். நீ சும்மா உட்காந்தாலும் அதில் ஒரு கஷ்டம் இருக்கணும், அதுக்கு ஒரு ஓய்வு இருக்குது. நீ சும்மா உட்காந்துருக்கிற, அப்போ வந்து ஏன் குத்த வச்சு உட்கார்ற? அப்போ அது வந்து சும்மா உட்கார்றது கிடையாது. சும்மான்னா என்ன? ஓய்வுன்னு அர்த்தம். ஆனால் ஓய்வுங்கிறதும் நீ தரையில் உட்கார்றதும் சும்மா தான், சேரில் உட்கார்றதும் சும்மா தான். ஆனால் சேரில் உட்கார்றது ஈஸி, தரையில் உட்கார்றது கஷ்டம். அந்த கஷ்டம் போதும். ஆனால் அதில் சும்மாங்கிற ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் குத்த வச்சு உட்காரும்போது அது சும்மா கிடையாது. குத்த வச்சு உட்காரும்போது நீ சும்மா உட்காந்துருக்கன்னு சொல்ல முடியாது. சும்மா சும்மா குத்த வச்சு உட்காந்துக்கிட்டு, அதாவது குத்த வச்சு உட்காந்துட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க இந்த வட இந்தியர்கள். அது வந்து சும்மான்னு எப்படி உட்காந்துருக்க முடியும்? சும்மா சும்மா உட்காரணும். சும்மான்னா என்ன அர்த்தம்? உன் உடம்பு இப்போ ஓய்வாக இருக்குன்னு அர்த்தம். ஓய்வு கொடு. நடக்கிற, ஓடுற, அப்போ கால்களுக்கு வேலை கிடைக்குது. கால்களுக்கு வேலை கொடுக்காம இருக்க முடியாது. நம்ம நடக்கிறோம். யாராக இருந்தாலும், நீ எந்த ஒரு ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, பெரிய பெரிய பணக்காரர் இருந்தாலும் உன் கால்களுக்கு வேலை இருக்குது. நீ உன் வீட்டுக்குள்ளே நடக்க தான் செய்கிற. நடக்காமல் யாருமே இருக்க முடியாது. எங்கேயாவது நீ நடக்கிற, அப்போ கால்களுக்கு வேலைங்கிறது இருக்க தான் செய்யுது. ஆனால் அதே நேரத்தில் நீ சும்மா உட்காரும்போது நீ சும்மா உட்காரணும். சேரில் உட்காரும்போது காலை தொங்க போட்டு உட்கார்ற, அது சும்மா உட்கார்றது கிடையாது. அது மாதிரி குத்த வச்சு உட்காரக்கூடாது. வட இந்தியர்கள் மாதிரி குத்த வச்சுலாம் உட்காரக்கூடாது. சமணம் கூட்டி உட்காரணும், தரையில் உட்காரணும். அப்போது கால்களுக்கு ஓய்வு கிடைக்காது. அந்த நேரத்தில் தான் கால்களுக்கு ஓய்வு கிடைக்குது. கால்கள் ஆரோக்கியமாக இருக்குது. அந்த ஓய்வின் போது தான் கால்கள் ஆரோக்கியமாக இருக்குது. அப்புறம் உழைக்கிற, நடக்கும்போது உழைக்குது, உட்காரும்போது சமணம் ஊட்டி உட்காரும்போது அது ஓய்வு எடுக்குது. ஓய்வு, உழைப்பு, கால் ஆரோக்கியம். அதனால் கால் பகுதி கெட்டு போயிடக்கூடாது. கால் பகுதி நம்ம சேரில் உட்காந்து உட்காந்து கால் பகுதி கெட்டு போயிடுது. தொடைக்கு கீழே அந்த கால் பகுதி முற்றிலும் கெட்டு போய் அது உடம்புக்கு பரவுது. அப்போ ஒரு புண்ணு வந்தால் தான் தெரியுது, அது குணமாக மாட்டேங்குது. சுகர் இல்லைனாலும் கூட குணமாக மாட்டேங்குது அவ்வளோ ஈஸியாக. அதை குணப்படுத்துறதுக்கு ரொம்ப தலைகளை நிற்க வேண்டியிருக்கு. தலைகள் நின்று மல்லாடி ரொம்ப அடகாக்கிற குஞ்சு, ஒரு கோழி வந்து முட்டையை அடகாக்குமே, அது மாதிரி பார்க்க வேண்டியிருக்கு. பார்த்தா கடைசியில் என்னென்னு பார்த்தா நம்ம வந்து சேரில் உட்கார்றது தான் காரணமாக இருக்குது. படுத்து தூங்கும்போது தான் அந்த கால் புண்ணு நல்லா குணமாகுது. மறுபடியும் எழுந்துச்சி நடக்கிறோமா பகலில், அப்போ கால் பகுதி மிகவும் பாதிக்கப்படுது.
அந்த புண்ணு அவ்வளோ ஈஸியாக ஆற மாட்டேங்குது. அதனால் உங்கள் வீட்டில் அந்த சூழ்நிலை உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது. அங்கே சேர் எதையும் வச்சுக்காதீங்க. சேரெல்லாம் தூக்கி எங்கேயா கொடுத்துருங்க. பின்பக்கமாக குப்பை தொட்டியில் போட்டுருங்க. சேரெல்லாம் எடுத்து சோஃபா செட்டெல்லாம் நாலாக மடித்து குப்பை தொட்டியில் போட்டுருங்க. இல்லை ஆழ குழி தோண்டி புதைச்சிருங்க.